வணக்கம். இப்போ வந்து நான் செம்பு பாத்திரம் தேய்க்கிறதுக்கு வந்து ஒரு ஈஸியான மெத்தட் சொல்கிறேன். இது வந்து என்னென்னா வந்து நான் பைனாப்பிள் ஜூஸ் எடுத்துகிட்டு மீதி இருந்த சக்கை, அதே மாதிரி இது வந்து மாதுளம்பழம் ஜூஸ் எடுத்துகிட்டு மீதி இருந்த சக்கை. இது வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா வந்து ஒரு 5-6 மணி நேரம் இப்படி வச்சிடணும். இப்போ பாருங்கள், எந்த மாதிரி இருந்த பானை நான் வேறு ஒன்றுமே பண்ணலை, ஆனால் எந்த அளவுக்கு வந்து அந்த சக்கையினால் சுத்தமாயிருக்குன்னு பாருங்கள். இதே மாதிரி தான் பழங்கள் சாப்பிடும்போது நம்ம உடலும் வந்து சுத்தமாகும். இப்போ பாருங்கள், நான் ஒரு இரும்பு ப்ரஷ் வச்சு அதில் வந்து இந்த சக்கையை வந்து இப்படி வச்சு இதில் தேய்க்கிறேன். பாருங்கள், இப்படி தேய்க்க தேய்க்க பாருங்கள் இந்த இடம் எப்படி வெள்ளையாகுதுன்னு பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் வந்து இந்த இரும்பு ப்ரஷ்ஷில் இந்த பைனாப்பிளோட சக்கையை எடுத்து இப்படி தேய்ச்சிட்டே இருந்தேன். இப்போ இந்தளவுக்கு சுத்தமாயிருக்கு. இது வந்து தேய்க்காத பக்கம், இது வந்து தேய்ச்ச பக்கம் எப்படி ஷைனிங்காக சுத்தமாயிருக்கு பாருங்கள். நான் தேய்ச்சிட்டு தண்ணி கூட ஊற்றல, ஒரு துணி வச்சு தொடச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து ஒரு 5-6 மணி நேரம் வந்து அப்படியே சும்மா ஊற வச்சது. இரும்பு ப்ரஷ் வச்சு கூட தேய்க்கல, சும்மா ஊற மட்டும் தான் வச்சேன். ஆனால் இந்த மாதிரி ஊற வைக்கும்போது வந்து நமக்கு சின்ன சின்ன பூச்சிகள் வந்து அமருது. அதனால் அந்த மாதிரி அமராமல் இருக்கணும்னா வந்து காற்றும் வெளிச்சமும் இருக்கிற இடத்துல வந்து இதை வந்து வைங்க நீங்கள். இது வந்து நம்ம என்னென்னா பிளாஸ்டிக்கை அவாய்ட் பண்ணுறோம். நமக்கு வந்து இது ஒரு எக்கோ ஃப்ரெண்ட்லி, சுற்றுப்புற சூழ்நிலையை வந்து பாதுகாக்கும். ஏன்னா நம்ம ஒரு பைனாப்பிளை வந்து ஒரு துணிப்பையில் கூட நம்ம வாங்கிட்டு வந்துடலாம். அப்போ வந்து நமக்கு மற்ற இந்த பாத்திரம் தேய்க்கும் சாதனங்கள்லாம் வந்து நமக்கு தேவையில்லை. இதுலேயே வந்து நம்மளால் இயற்கையான முறையில் வந்து சுத்தம் பண்ண முடியுது. இப்போ வந்து செம்பு பாத்திரத்தில் வந்து நம்ம தண்ணி ஊற்றி வைக்கும்போது வந்து அதோட வெப்பநிலை வந்து சற்று அதிகமாக இருக்கும். நம்ம மண்பானையில் எவர் சில்வர் பானையில் ஊற்றுறதை விட வந்து இதோட வெப்பநிலை வந்து நமக்கு வந்து சற்று அதிகமாகவே தான் இருக்கும். அதனால் வந்து இது வந்து நம்ம சமைச்ச உணவுக்கு, அப்புறம் இந்த சூப் போன்ற உணவுகளுக்கு, அப்புறம் வீகன் உணவு சாப்பிட்டதுக்கப்புறம் குடிக்கிறதுக்கு, அந்த மாதிரி வந்து நம்ம வந்து இந்த செம்பு பாத்திரத்தில் இருக்க தண்ணியை வந்து பயன்படுத்திக்கலாம். இப்போ பாருங்கள், இது எவ்வளோ சுத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் மெதுவாக அந்த அயன் ஸ்க்ரப்பரை வச்சு இந்த பைனாப்பிள் சக்கையை வச்சு தேய்ச்சேன். இப்போ பாருங்கள், இந்த பைனாப்பிள் சக்கை அப்படியே அழுக்காயிருச்சு. இது வந்து நம்ம பாத்திரம் தேய்க்கிற இடத்துல வச்சு தேய்க்காமல் கொஞ்சம் இந்த மாதிரி தரைப்பகுதியில் வச்சு தேய்க்கிறது நல்லது. ஏன்னா இது வந்து சிங்க் அடைச்சிக்கும். அதனால் வந்து இதை வந்து நம்ம வந்து ஒரு துணியை வச்சு இப்படி நல்லா எடுத்துட்டு அதுக்கப்புறமா இதை வந்து கழுவிக்கிறது வந்து நல்லது. இதனால் நமக்கு என்னென்னா வந்து நம்ம சுற்றுப்புற சூழலை பாதுகாக்கிறது இல்லாமல் நமக்கு வந்து பண செலவும் வந்து மிச்சம். செம்பு பாத்திரத்தில் வந்து ஊற்றி வைக்கிற தண்ணி வந்து கிருமிகளை அழிக்கிறதா வந்து அறிவியல் பூர்வமாக நிரூபிச்சிருக்காங்க. இதே மாதிரி நீங்கள் வந்து மற்ற பழ வகைகள், நான் வந்து பைனாப்பிளும் மாதுளம்பழமும் ட்ரை பண்ணேன். நீங்களும் இதே மாதிரி மற்ற பழ வகைகள்லாம் ஏதாவது ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் ஜூஸ் எடுக்கும்போது உங்களுக்கு வந்து அது பலன் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. எல்லாத்துக்கும் பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, வணக்கம். ஆரோக்கியமே ஆனந்தம். வாழ்க வளமுடன். எல்லாம் நன்மைக்கே. அனைத்திற்கும் நன்றி.